ஜியோ பாலிட்டிக்ஸ்ன்றதை எடுத்துக்கிட்டாலே மோஸ்ட்லி பேட் நியூஸ் தான் வரும். Let's for example war, inflation, etcetera. ஆனால் இன்னைக்கு ஒரு ரேரான ஈவெண்ட் நடந்திருக்கு, which is U S உடைய ஒரு ரீசன்ட் டிசிஷன். இது நம்மளுடைய Indian economy as well as market ரெண்டுத்துக்குமே குட் நியூஸாக அமைய போகுது. அது என்ன? Let's see. Venezuela அப்படின்றது ஆயில் ரிச் கண்ட்ரி, உங்க எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அவங்களுடைய main source of income is oil export. U S Venezuela மேலே போட்ட பேன்னால அது ஸ்டாப் ஆகி இருந்தது. அண்ட் இப்போ யூஎஸ் வெனிசுலாவை கண்ட்ரோல் எடுத்ததுக்கு அப்புறமா ட்ரம்ப் ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு, which is Trump ஒரு ஆஃபர் இந்தியாவுக்கு தராரு. India can buy oil from Venezuela. Why he didn't like India buying oil from Russia? அதனால அங்க வாங்குறதுக்கு பதிலாக நீங்க வெனிசுலால வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அண்டர் ஒன் கண்டிஷன், எவ்வளோ போர்ஷன் வாங்கணும் அண்ட் எப்போ வாங்கணும் அப்படின்ற இது எல்லாமே நாங்கள் தான் டிசைட் பண்ணுவோம் அப்படின்றத அவங்க சொல்றது. Even though it's a controlled permission இருந்தாலுமே இதில் நம்மளுக்கு பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அண்ட் இது நம்மளுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸ். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய biggest expenses is crude oil, because நம்ம eighty five percentage of the oil வெளிநாட்டில் இருந்தால் வாங்கிட்டு இருக்கோம். வெனிசுலாவுடைய crude oil is completely different. இது மார்க்கெட் ரேட்டை விட நம்மளுக்கு சீப்பாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா, if you compare that crude oil with U S or Iraq, U S and Iraq உடைய crude oil will look very thin, அதாவது ஒரு வெஜிடபிள் ஆயில் மாதிரி தான் இருக்கும். வேற வெனிசுலாவுடைய crude oil will looks like a honey, ரொம்ப திக்காக இருக்கும். அதை ரிஃபைன் பண்ணுற process is very expensive and time consume, and மெஜாரிட்டியான countries அதை வாங்க மாட்டாங்க. ஹென்ஸ் பெருசாக அதுக்கு டிமாண்ட் இருக்காது. ஸோ இந்த ரீசன்ஸ்னால தான் அது மார்க்கெட் ரேட்டை விட சீப்பான ரேட்டு கிடைக்குது. ஸோ ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம எப்படி ஆயிலை சீப்பான ரேட்டுக்கு வாங்கணுமோ அதே மாதிரி இப்போவுமே நம்மளுக்கு இந்த ஆயிலுமே சீப்பான ரேட்டுக்கு தான் கிடைக்க போகுது. பட் ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம ஆயிலை சீப்பான ரேட் வாங்கினதுக்கான ரீசன் அது வேற. பட் இங்கே நம்மளுக்கு ஆயில் சீப்பாக கிடைக்கிறதுக்கு rate it's because it's quality. So அது ரெண்டையுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. That's a difference too. இதனால நம்மளோட எக்கனாமி எப்படி பெனிஃபிட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இம்போர்ட் டேக்ஸ் குறை, செகண்ட் நம்மளோட ருபீ ஸ்டேபிளாக இருக்கும், தேர்ட் இதனால இன்ஃப்ளேஷனுமே கண்ட்ரோல்டாக. ஸோ எக்கனாமி பெனிஃபிட் அடைஞ்சுன்னா அது மார்க்கெட்லையுமே ரிஃப்ளெக்ட் ஆகும், especially O N G C and oil and gas sectors. எப்படி? Let me explain. Venezuela கிட்ட இருந்து ஓஎன்ஜிசிக்கு வர வேண்டிய டிவிடெண்ட் அமௌண்ட் கிட்டத்தட்ட five hundred million to one billion. U S உடைய பேன்னால இத்தனை நாளாக அது லாக்ல இருக்கு. இப்போ அது ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஓஎன்ஜிசி ஃபண்டமெண்டலாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, which means ஓஎன்ஜிசியை உங்களோட ரேடார்ல ஆட் பண்ணிக்கணும். அண்ட் ரிலையன்ஸ் கம்பெனியுமே இந்த மூவ்னால பெனிஃபிட் அடையிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. Because Reliance கிட்ட இருக்க world class oil refinement machine it's so powerful. அதோடைய கெப்பாசிட்டி இந்த மாதிரி ஹெவி க்ரூட் ஆயிலை ரொம்பவே ஈஸியாக ப்ராசஸ் பண்ணிடும். மீன்ஸ் அது மூலமாக நம்மளுக்கு பெட்ரோல் அண்ட் டீசல் ஈஸியாக கிடைக்கும். ஸோ சீப்பான raw material which is this வெனிசுலாவுடைய crude ஆயிலை ரிஃபைன் பண்ணி மார்க்கெட் ரேட்டுக்கு செல் பண்ணும்போது யாருக்கு லாபம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு தான். ரிலையன்ஸோடைய ப்ராஃபிட் மார்ஜினை இன்க்ரீஸ் பண்ணும். So this is a positive news for Reliance. But wait, இந்த குட் நியூஸ் ஓகே, பட் நம்மளுக்கு இன்னொரு ஒரு பேட் நியூஸ் வந்திருக்கு. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணுறேன்.